بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ரமதானிய சிந்தனை என்னும் இந்த அமர்விலே நாம் பெருநாள் தினத்திலே நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள், சுன்னத்துகளை பற்றி அறிய இருக்கின்றோம். சஹீஉல் ஜாமியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான யுகப்பிரு யௌமல் ஃபித்ரி மின் ஹீன யஹ்ருஜு மின் பைத்திஹி ஹத்தா யஅதியல் முஸல்லா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தினத்தன்று திடலுக்கு வரக்கூடிய வரையிலே, திடலுக்கு வந்து சேரக்கூடிய அந்த வரையிலே தக்பீர்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த நேரத்திலிருந்து திடலுக்கு வரும் வரையிலே தக்பீரை சொல்லிக்கொண்டே வருவார்கள் என்று அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் ஜாமியிலே ஆதாரபூர்வமான ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்லித் தருகின்றது என்றால், நாம் பெருநாள் தினத்தன்று தக்பீரை சொல்லுவது, அல்லாஹ்வுடைய புகழை மேலோங்க செய்வது, அது மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறையாக இருக்கின்றது. ஆக சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அவனுடைய அந்த புகழை, தக்பீரை நாம் சொல்லும்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான். வலி துக்மிலுல் இத்தத வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன். இந்த ரமதானுடைய அந்த மாதத்தை முழுமைப்படுத்தி அல்லாஹ்வுக்கு அவனுடைய அந்த புகழை மேலோங்க செய்யுங்கள், தக்பீரை சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள், அல்லாஹ் தான் எல்லாத்தையும் விட மிக பெரியவன் என்பதை நீங்கள் மேலோங்க செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். லஅல்லக்கும் தஷ்குரூன், இதன் மூலமாக நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடலாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்கு சொல்லி இருக்கின்றான். ஆக இந்த வசனமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸும் இன்னும் சஹாபாக்களுடைய அமல்களும் நமக்கு என்ன சொல்லுகின்றது என்றால், நாம் பெருநாள் தினத்தன்று தக்பீரை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த பெருநாள் தினம், அதாவது பெருநாள் தினம் என்பது ரமதானுடைய பிறை தெரிந்த அந்த நேரத்திலிருந்து, ரமதானுடைய பிறை தெரிந்த அந்த மகரிபுக்கு பிறகு, மகரிபுடைய நேரத்திலே பிறை தெரிந்து விட்ட பிறகு அந்த நேரத்திலிருந்து நாம் தக்பீரை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய புகழை நாம் மேலோங்க செய்ய வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்னும் இந்த தக்பீரை நாம் சொல்லலாம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா என்ற இந்த தக்பீர்களையும் நாம் சொல்லி வரலாம். ஆக இது ஒரு ஒழுக்கமாக இருக்கின்றது. பெருநாள் தினத்திலே நாம் பேண வேண்டிய ஒழுக்கம் தக்பீரை சொல்ல வேண்டும். அந்த பெருநாள் தொழுகை ஆரம்பிப்ப ஆரம்பிக்கும் வரையிலே தக்பீரை நாம் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த புகழை நாம் மேலோங்க செய்திட வேண்டும். இது ஒரு விஷயமாக இருக்கின்றது.
இரண்டாவது, பெருநாள் தினத்திலே நாம் செய்ய வேண்டிய விஷயங்களில் ஒன்று தான் பெருநாள் தொழுகையை தொழுவது, பெருநாள் தொழுகையை நிறைவேற்றுவது. உலமாக்களுடைய பார்வையிலே பெருநாள் தொழுகையினுடைய சட்டத்தை பொறுத்தவரையிலே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சிறந்த கருத்து என்பதை நாம் உற்று நோக்கும் போது பெருநாள் தினத்திலே தொழுகை நிறைவேற்றுவது கடமையாக இருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை இட்டதாக உம்மு அத்தியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இன்னும் நிறைய ஹதீசுகளிலே நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து உம்மு அத்தியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அமரன நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நுக்ரிஜ ஃபில் ஈதைன் அல் அவாதிக வ தபாத்தில் குதூர் வ அமரல் ஹுய்யத அன் யஅ்தஸில்ன முஸல்லல் முஸ்லிமீன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கன்னி பெண்களையும் மாதவிடாய் உள்ள பெண்களையும் தொழுகை திடலுக்கு அழைத்து செல்லுமாறு எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். மாதவிடாய் உள்ள பெண்கள் முசல்லா, அதாவது தொழு தொழுவிடத்திலிருந்து சற்று ஒதுங்கி இருப்பார்கள், சற்று தூரமாக இருப்பார்கள், மற்றவர்கள் தொழுகையில ஈடுபடுவார்கள் என்று இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுவது. பெருநாள் தினத்திலே பெருநாளுடைய தொழுகை நிறைவேற்றுவது கடமை என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்ளலாம். மேலும் வலி துக்மிலுல் இத்தத வலி துக்கப்பிருல்லா, இந்த முழுமையை, இந்த எண்ணிக்கையை முழுமைப்படுத்தி அல்லாஹ்வை நீங்கள் புகழ வேண்டும், தக்பீரை சொல்ல வேண்டும் என்று நினைக்க வேண்டும் என்ற அந்த வசனத்திலிருந்தும் பெருநாளுடைய தொழுகை தொழுவது என்பது கடமை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பெருநாளுடைய தொழுகை என்ன செய்யக்கூடாது, விட்டு விடக்கூடாது என்பதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மாதவிடாய் உள்ள பெண்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடலுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால், அப்ப ஆண்கள் அந்த தொழுகையை தொழக்கூடிய அந்த கடமையுள்ளவர்கள் அந்த தொழுகையை கண்டிப்பாக தொழுக வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, பெருநாள் தினத்தன்று நாம் சிறந்த தோற்றத்திலே பெருநாள் திடலுக்கு செல்ல வேண்டும். சிறந்த தோற்றத்திலே அல்லாஹ் அனுமதித்த அலங்காரத்துடன் நறுமணத்தை பூசியவாறு ஆண்கள் நறுமணம், ஆண்களுக்கு நறுமணம் என்பது அது நறுமணம் அதிகமாக இருக்கக்கூடிய நறுமணத்தை பூசுவது ஆண்களுக்கு உகந்ததாக இருக்கின்றது. இன்னும் பெண்கள் நறுமணம் குன்றிய அந்த பெர்ஃப்யூம்களை, அத்தர்களை அந்த அணிந்த வண்ணம், அதை போட்ட வண்ணம் பெண்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்களுடைய நறுமணத்துக்கும் பெண்களுடைய நறுமணத்துக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. ஆண்களுடைய நறுமணத்திலே அதனுடைய வாசம் என்பது அது மிகைத்து இருக்கும். ஆனால் பெண்களுடைய நறுமணம் அந்த விஷயத்திலே அது வாசம் என்பது அது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்க வேண்டும். ஆக இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக இப்படி அல்லாஹ் அனுமதி அளித்த அலங்காரத்துடன் நாம் தொழுகை திடலுக்கு சென்று வர வேண்டும். இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மிடத்திலே இருக்கக்கூடிய சிறந்த ஆடையுடன் நாம் பெருநாள் திடலுக்கு பெருநாள் தொழுகை நிறைவேற்றுவதற்கு நாம் செல்ல வேண்டும். சுப்ஹானல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. பெருநாள் அன்று சிறந்த ஆடையை உடுத்த வேண்டும், இது ரசூலுல்லாஹ்வினுடைய வழிமுறையாக இருக்கின்றது. ஆக இன்னும் இந்த பெருநாளுடைய தினத்திலே ஹராமாக்கப்பட்ட விஷயங்களிலிருந்து, அது ஆடை அலங்காரமாக இருக்கட்டும், இப்படி தடுத்து மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஆடை அலங்காரத்தை நாம் கண்டிப்பாக என்ன செய்யக்கூடாது, உபயோகிக்க கூடாது. உதாரணமாக தாடியை வெட்டுவது, இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயமாக இருக்கு. கரண்டை காலுக்கு கீழே ஆடையை அணிவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயமாக இருக்கு. சொர்க்கத்தின், அதாவது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உரியவர்களாக கரண்டை காலுக்கு கீழே அணியக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நரகத்திலே அந்த பகுதி இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் மார்க் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்படி மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட அலங்காரத்திலிருந்து நாம் விலகி அனுமதிக்கப்பட்ட அலங்காரத்துடன் நாம் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிட வேண்டும். இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, பெருநாள் தினத்தன்று பெருநாள் திடலுக்கு சற்று விரைந்து செல்ல வேண்டும். விரைந்து செல்ல வேண்டும். கடைசி நேரத்துல போயிட்டு தொடல் தொழுகையை வந்து நிறைவேற்றுவது, இமா அதான் தக்பீர் எல்லாம் கிடைக்காம கடைசி நேரத்துல தொழுகையை வந்து தொழுந்து வருவது, இது சிறந்ததில்லை. பெருநாள் தினத்தன்று கொஞ்சம் முன்னரே நாம் என்ன செய்யணும், பெருநாள் திடலுக்கு செல்ல வேண்டும். இவ்வாறு செல்வது செல்வதனால் இமாமோடு நெருக்கமாக நின்று தொழக்கூடிய வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். இன்னும் தொழுகைக்காக காத்திருக்கக்கூடிய அந்த சிறப்பும் நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் தொழுகைக்காக ஒரு அடியார் காத்திருப்பதனால் அதன் காரணமாக அவர் பல நன்மைகளை அவர் பெறுகிறார் என்பதை நாம் மற்ற ஹதீசுகளிலிருந்து அறிந்து கொள்கின்றோம். ஆக பெருநாள் தினத்திலே பெருநாள் தொழுகை நிறைவேற்ற நாம் விரைந்து செல்ல வேண்டும். இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, பெருநாள் தினத்தன்று நாம் செல்ல செல்லக்கூடிய பாதை ஒன்றாக இருக்க வேண்டும், திரும்பக்கூடிய பாதை வேறாக இருக்க வேண்டும். இவ்வாறு பாதையை மாற்றுவது சுன்னாவாக இருக்கின்றது. அதாவது நாம் வீட்டிலிருந்து கிளம்பக்கூடிய பாதை ஒன்றாக இருக்க வேண்டும், திரும்பவும் வீட்டிற்கு வரக்கூடிய பாதை வேறு ஒன்றாக இருக்க வேண்டும். இவ்வாறு செய்வது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த சுன்னாவாக இருக்கின்றது. ஜாபிர் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கான யௌம ஈதின் காலஃப தரீக், பெருநாள் தினத்தன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதையை மாற்றுவார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆக இந்த சுன்னாவையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமான சுன்னா என்னவென்றால், ஈதுல் ஃபித்ருடைய, அதாவது இந்த ஈகை திருநாளிலே பேரித்த பழங்களை சாப்பிட்டு விட்டு பெரு தொழுகைக்கு செல்லுவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தாக இருக்கின்றது. அதுவும் ஒற்றை படையிலே அந்த பேரித்த பழங்களை சாப்பிட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து வருகின்றது, கான ரசூலுல்லாஹ் லா யகுது யௌமல் ஃபித்ரி ஹத்தா யஅகுல தமராத் வ ஃபீ லஃப்ஸின் யஅகுலஹுன்ன வித்ரன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரித்த பழங்களை சாப்பிட்டு விட்டே தொழுகைக்கு செல்லுவார்கள். அது ஃபித்ருடைய தொழுகையாக அது இருக்கும். இன்னும் அந்த பேரித்த பழங்களை ஒற்றை இலக்கு இலக்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ணுவார்கள் என்றும் ஹதீஸிலே வந்து இருக்கின்றது. ஆக நாம் இவ்வாறு இந்த சுன்னாவையும் கடைபிடிக்க வேண்டும். நாம் பேரித்த பழங்களை சாப்பிட்டு விட்டு ஒற்றை படையிலே சாப்பிட்டு விட்டு பெருநாள் தொழுகைக்கு சென்று வர வேண்டும். இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, பெண்களும் பெருநாள் சென்று பெருநாளுடைய திடலுக்கு சென்று தொழுகையை தொழுந்து வருவது அவர்களுக்கும் அனுமதிக்கப்பட்ட விஷயமாக இருக்கின்றது. அதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படுமே என்றால்.
பெண்களுக்கான தனி இடம், இன்னும் அதற்குரிய அரேஞ்ச்மெண்ட்ஸ், இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குமே என்றால் அவர்களும் சென்று தொடல திடலுக்கு சென்று பெருநாளுடைய தொழுகையை தொழுது வரலாம் என்பதையும் நாம் நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண்கள் தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தாமல் இன்னும் நறுமணத்தை நறுமணம் குன்றிய அந்த அத்தர்களை பயன்படுத்தி இவ்வாறு சென்று தொழுது வர வேண்டும் என்பதை கவனத்திலே நாம் கொள்ள வேண்டும். இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, கடைசியாக அந்த பெருநாள் திடலிலே இருக்கும் பொழுது நாம் எல்லாம் அங்கே ஒன்றி கூடி இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே இப்படி இந்த முஸ்லிம்களுடைய அந்த கூட்டத்தை பார்த்து நாம் நாளை மறுமையிலே ரப்புல் ஆலமீனுக்கு நின்னால் நாம் நிற்க வேண்டும் என்ற அந்த விஷயத்தை நாம் நினைவு கூற வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லுகின்றான்? யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், நாளை மனிதர்கள் ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் எழுந்து நிற்பார்கள். ஆக முஸ்லிம்களுடைய அந்த கூட்டமைப்பை நாம் பார்க்கும் பொழுது மறுமையை நினைவு கூற வேண்டும். நாளையும் இதை போன்று தான் அல்லாஹ்வுக்கு முன்னால் நாம் நிற்க வேண்டும். ஆக நல்ல அமல்களை நாம் எவ்வளவு செய்கின்றோம் என்பதை கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்திலிருந்து நாம் நம்மை விலக்கி கொள்ள வேண்டும். ஆக இந்த விஷயத்தை நம்ம படிப்பினையாக பெறணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நினைவை மறக்கடிக்க மறக்கடிக்கக்கூடிய செயல்களிலிருந்து நாம் இந்த பெருநாளுடைய தினத்திலே விலகி இருக்க வேண்டும். பாட்டு கேட்கிறது, சினிமா பார்க்கிறது, இப்படி அல்லாஹ்வுடைய நினைவை மறந்துவிட்டு நாம் என்ன செய்யக்கூடாது? அந்த பெருநாளுடைய கொண்டாட்டத்திலே நாம் ஈடுபடக்கூடாது. இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, நன்மையான காரியங்களிலே ஈடுபட வேண்டும். பெருநாள் தினத்தன்று சில நேரங்களிலே நமக்கு காண கிடைக்கும், அதாவது சுபஹானல்லாஹ், பெருநாள் தொழுகைக்கு வரக்கூடிய கூட்டம் லொஹருடைய தொழுகை, அசருடைய தொழுகை, மகரிபு தொழுகை, இஷா தொழுகையிலே அப்படிப்பட்ட கூட்டத்தை நாம் சில நேரங்களிலே காணாமல் போ நாம் வந்து இப்படிப்பட்ட சூழல் இருக்கின்றது. அவ்வாறு இருக்கக்கூடாது. எல்லா வக்து தொழுகையையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக தொழுதாக வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல்களை நாம் என்றென்றும் செய்ய வேண்டும். இன்னும் கடைசியாக நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்தினர்களுக்கு நாம் பெருநாள் தினத்தன்று உணவை பரிமாறி அன்பையும் நேசத்தையும் வெளிப்படுத்த வேண்டும். இந்த பெருநாள் தினம் என்று என்பது எல்லோரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தினம். நம்முடைய உறவினர்களை நாம் சந்தோஷப்படுத்திட வேண்டும், அக்கம் பக்கத்தினரை சந்தோஷப்படுத்திட வேண்டும், நண்பர்களை சந்தோஷப்படுத்திட வேண்டும். இப்படி உறவுகளுக்கு உண்டு மகிழ்ந்து, அக்கம் பக்கத்தினருக்கு உணவை கொடுத்து உண்டு மகிழ்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய அன்பு, நேசம், பரஸ்பரம் ஒற்றுமையை நாம் பகிரங்கப்படுத்த வேண்டும், பறைசாட்டிட வேண்டும். ஆக இந்த விஷயங்களை நாம் செய்து வருவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பெருநாளுடைய தினத்தை சிறந்த தினமாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.